ஹலோ விவாஸ், மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக இனியாவது நல்லது நடக்கக்கூடுமா, உங்களுடைய மனக்குழப்பங்கள் தீர ஆரம்பிக்குமா அப்படிங்கிற சில விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏனென்றால் மகர ராசி நேயர்கள் கடந்த சில வாரங்களாகவே சில மனக்குழப்பத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மனக்குழப்பத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா முழுமையாக தொழிலில் கவனம் செலுத்த முடியாமல் தொழில் ரீதியாக கொஞ்சம் கொஞ்சமாக பின்னடைவையே சந்தித்து கொண்டு இருக்காங்க. தொழிலில் பெரிதளவுக்கு லாபமும் இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய யாராவது ஒருத்தருடைய ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகளானது தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கு. உங்களுடைய மனைவி இல்லைனா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் இல்லைனா குழந்தைகள் என்று யாருக்காவது ஒருத்தருக்கு உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் ஏற்பட்டு அதுவே உங்களுக்கு பெரிய மன அழுத்தத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. நிறைய மருத்துவ செலவுகளானது ஒரு பக்கம் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. மேலும் நீங்கள் நினைச்சது நடக்காம சில அதிருப்தியை தரக்கூடிய சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாக ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் தான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மகர ராசி நேயர்களாகிய நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு இந்த ஒரு நிலை மிக விரைவிலேயே மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் 3 முறை டைப் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு இந்த ஏழரை சனியுடைய மூன்றாம் கட்டமான பாத சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 29/7/2024 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்கள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் கடகராசியில இருக்காரு. செவ்வாய் ரிஷப ராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். புதன் சிம்ம ராசியிலையும் ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. சுக்கிரன் கடக ராசியில இருக்காரு. 30ஆம் தேதி சிம்மத்திற்கு செல்ல போகிறார். கும்பத்துல சனி பகவானும் இருக்காரு. மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப்போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள் மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்களையும் தாக்கங்களையும் எதிர்கொள்ள போறாங்க, நல்லது நடக்க போகுதா இல்லைனா கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அடுத்த 7 நாட்கள் அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொண்டு பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு.
ஸோ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த காரியங்களை எந்தவித சிரமமும் இல்லாமல் நல்லபடியாக நிறைவேற்றி முடிப்பீர்கள். அந்த வகையில் கிரக அமைப்புகள், அதாவது உங்களுக்கு சூரியன் பார்த்தீங்கன்னா சாதகமாக இருக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாங்க. எந்தவித விஷயங்கள் எடுத்தாலும் சரிங்க, அது வேலை ரீதியாக இருந்தாலும் சரிங்க, இல்லை என்றால் ஒரு புதிதாக ஒரு பொருட்கள் வாங்குவது விற்பது இது மாதிரியான சில விஷயங்களாக இருந்தாலும் சரிங்க, எடுத்த காரியத்தை நல்லபடியாக பார்த்தீங்கன்னா நிறைவேற்றி முடிப்பீர்கள். வெளி வட்டாரங்களில் உங்களுடைய செல்வாக்கானது அதிகரிக்கக்கூடிய வகையில் திறமையாக பார்த்தீங்கன்னா செயல்பட ஆரம்பிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களால் உறவினர்களும் நண்பர்களும் உங்களை பாராட்டக்கூடிய வகையில் நீங்கள் சிறப்பாக நடந்து கொள்வீர்கள். மேலும் நீங்கள் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகளின் மூலமாக உங்களுடைய மதிப்பு மரியாதையும் நிச்சயமாக இந்த வாரத்தில் உயர ஆரம்பிக்குங்க. மேலும் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியால் புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய வகையில் மகர ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதாவது பெரிதளவுக்கு முதலீடு செய்ய வேண்டாம். தற்போது செய்து கொண்டு இருக்கின்ற தொழிலேயே ஏதாவது சின்னதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. அதன் மூலமாக லாபமானது கிடைக்குங்க. ஆனால் எந்தவித அனுபவமும் இன்றி மற்றவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு புதிதாக ஒரு தொழிலில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாங்க. அதில் சில நஷ்டங்கள் ஏற்பட்டால் அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற சில விஷயங்களானது நுணுக்கங்களானது உங்களுக்கு தெரியாமல் இருக்குங்க. இதன் மூலமாக நிச்சயமாக நஷ்டங்கள் மட்டுமே ஏற்படும் என்பதையும் மனதில் வைத்துக்கோங்க. ஸோ எந்தவித தொழிலாக இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தொழிலை குறித்து ஓரளவுக்காவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத மனதளவில் வச்சுக்கோங்க. மேலும் கூட்டு தொழிலானது சிறப்பான முன்னேற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. செவ்வாய் 5ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. கமிஷன் வியாபாரத்தில் சில சிக்கல்களை நீங்கள் எதிர்நோக்கலாம் என்பதால் கொஞ்சம் பார்த்து பத்திரமாக நடந்துக்கோங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் ஐடி ஊழியர்களாக இருந்தீங்கன்னா வேலையானது இழக்கலாம் என்பதால் வேலையில் அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. உங்களுடைய சின்ன சின்ன கவன சிதறலின் மூலமாக உங்களுடைய வேலையவே இழக்கக்கூடிய சில சூழ்நிலைகள் கூட உருவாகும் என்பதால் எந்தவித விஷயங்கள்லையும் அஜாக்கிரதை காக்க வேண்டாங்க. எதுவாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தினந்தோறும் செய்யக்கூடிய எளிமையான வேலையாக இருந்தாலும் சரி, அதையுமே கண்ணும் கருத்துமாக செஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போது உங்களுக்கு ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாதசனி நடந்துட்டு இருக்குங்க. ஸோ நீங்கள் நல்லதுன்னு நினச்சி பண்ணால் கூட அதில் உங்களுக்கு ஏதாவது கெட்டதில் முடிஞ்சிரும் என்பதால் கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருந்துக்கோங்க. புதன் 8ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. தொழில் துறையில் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் உங்களுடைய உழைப்பானது இருக்குங்க. உங்களுக்கு சில புது அனுபவம் கிடைக்கும். அதன் மூலமாக தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பானது பூரணமாக உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. நீங்கள் சொல்கிறத அனைவருமே ஒன்று சேர்ந்து ஏற்றுக்கொள்வார்கள். மேலும் அவங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு இருப்பதன் மூலமாக தொழில் ரீதியாக நல்ல ஒரு லாபத்தை பார்க்கக்கூடிய வகையிலேயே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா அரசாங்க ஊழியர்கள் நல்ல பெயரை எடுக்கக்கூடிய வகையில் தனுசு ராசி நேயர்கள் செயல்படுவீர்கள். குரு 5ஆம் வீட்டில் இருக்காரு. உங்களை வீழ்த்த எதிரிகள் திட்டம் போடுவார்கள் என்பதால் எதிரிகள் மத்தியில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. எச்சரிக்கையாக இருந்து வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லலாங்க. சுக்கிரன் 7 மற்றும் 8ஆம் இடத்துல மகர ராசி நேயர்களுக்கு இருக்காரு. சுப நிகழ்ச்சிகளால் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வகையில் சில சூழ்நிலைகளானது உருவாக போகிறது. சகோதரருக்கு திருமணம் செய்து வைப்பீர்கள். இல்லற வாழ்க்கையில் புதிய உற்சாகத்தை பெறக்கூடிய வகையில் மிக சிறப்பான முறையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நடந்துப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. சனி 2ஆம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்களின் போது பணத்தை பத்திரமாக வைத்து இருங்க. கண்ட இடத்துல சாப்பிட்டு வயிற்றை பார்த்தீங்கன்னா கெடுத்து கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்கு மிக மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா வெளியிடங்களில் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து தினந்தோறுமே வெளியிடங்களிலேயே சாப்பிட்டு இருக்காதீங்க. இது நிச்சயமாக ஆரோக்கிய ரீதியாக சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி அல்சரை ஏற்படுத்திடும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. ஸோ கொஞ்சம் எது செய்வதாக இருந்தாலுமே கொஞ்சம் நிதானத்தோடு கவனத்தோடு செஞ்சுட்டு வாங்க. ஆரோக்கியத்தில் அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ராகு 3ஆம் இடத்துல இருக்காரு. எதிரிகளை முறியடிப்பீர்கள். கேது 9ஆம் வீட்டில் இருக்காரு. தந்தையார் மூலமாக பண வரவானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களானது பாதிக்கு பாதி நல்லா இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது எதிரிகள் பிரச்சனை, வேலை இழப்பு போன்ற சில சிக்கல்கள் இருந்தாலுமே இதெல்லாம் சமாளிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே நேர்மையாக அணுகுங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வீண் பேச்சுக்கும் ஆசைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மயங்க வேண்டாம் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கோங்க. மேலும் மகர ராசி நேயர்களுக்கு தற்போது 7.5 சனியுடைய பாத சனியானது நடந்து கொண்டு இருப்பதால் சிவன் கோவில்களில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு 2 நெய் விளக்கு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. அது மட்டும் கிடையாதுங்க, எள்ளு தீபம்னு வெளியே கிடைக்கும், நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்குங்க. அந்த தீபத்தையும் வாங்கிட்டு வந்து நீங்கள் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இதன் மூலமாக சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் குறைய ஆரம்பிக்குங்க. அதாவது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம தெரிந்தோ இல்லைன்னா தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் நீங்க ஆரம்பிக்குங்க. பாவங்கள் நீங்கி விட்டாலேயே ஒவ்வொன்றாக எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லதாக நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ ரொம்பவே சிம்பிளுங்க. உங்களுடைய பாவங்கள் நீங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களுக்கு தான தர்மங்கள் கொடுப்பதோடு பிரதோஷத்தன்று சிவன் கோவிலுக்கு வாங்க. அதே போல் நந்திய பெருமானுக்கும் வழிபாடு செய்துக்கோங்க.
நந்தியுடைய இரு கொம்புகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா சிவனை தரிசனம் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா புண்ணியங்க. அதோடு அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு 2 எள் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக அனைத்து விதமான துன்பங்களும் கஷ்டங்களும் பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குங்க. எனவே சனிக்கிழமை தோறும் கருப்பு எள்ளு தீபத்தை ஏற்றி வைங்க. உங்களுடைய சங்கடங்கள் கஷ்டங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தீர்ந்து போகும் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.